இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் திரு jenram அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரா.
சார், செங்கோல் விவகாரம் மீண்டும் ஒரு முறை பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஆனா இதற்கு முன்பு Tamilnadu டிலிருந்து ஒரு கட்சி அதை எதிர்த்தது, அல்லது Tamilnadu டிலிருந்து ஒரு கட்சியிலிருந்து அந்த கேள்வி நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்டது. இந்த தடவை சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த உறுப்பினர் கடிதம் கொடுத்திருக்கிறார். எதற்காக இங்கு செங்கோல் நிறுவப்பட்டிருக்கிறது, அது எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. அது நிறுவப்பட்ட போது சமாஜ்வாதி கட்சிக்கு தெரியாதா ஏன் நிறுவப்பட்டது அப்படின்னு, ஏன் இவ்வளவு தாமதமா இப்போது இந்த கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற கேள்வி எழுது.
பல விஷயங்கள் எதிர்கட்சிகளாக இருந்தவர்களுக்கு எப்போதும் தெரியும் தான். ஆனா அதையெல்லாம் கேள்வியாக எழுப்பக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு வலிமை இருந்ததா முன்னால அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வி. இப்போது அவர்களுக்கு அந்த தைரியம் வந்திருக்குது. சென்னையில பேசிய பேச்சுக்கெல்லாம் புதிய விளக்கங்களோட திரிப்புகளோட உத்தரப்பிரதேசத்துல போய் பேசி பார்த்தாங்கல்ல, சனாதன ஒழிப்பை இந்துக்களுடைய ஒழிப்பாக சித்தரிச்செல்லாம் பேசி பார்த்தாங்கல்ல, அதையெல்லாம் கூட அவங்க நினைச்ச மாதிரி திருச்சி பேசியவர்களுடைய எண்ணப்படி அந்த மக்கள் வாக்களிக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த இடைப்பட்ட காலத்துல முதல்ல Tamilnadu ல பேசிய பேச்சுக்கள் எல்லாம் இப்ப அங்க உத்தரப்பிரதேசத்திலயும் வலிமை பெறுகின்றன அப்படின்னு ஒரு அர்த்தமாகுது. அதனால அவங்க கடந்த காலங்கள்ல பேசவில்லை அப்படிங்கிறதுனால இப்ப பேசக்கூடாது அப்படிங்கிற பொருள் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அப்படி ஒரு ரியாக்ஷனை கொடுக்குறாங்க. அப்போதான் புதிய கட்டிடம் திறக்கும் போது தானே செங்கோல் வச்சோம், அப்ப நீங்களும் உள்ள இருக்க தானே செஞ்சீங்க, இப்ப ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. அதே நபர் பேசுறாரா, முன்னாடி இருந்தவரே இப்ப பேசுறாரா அப்படிங்கிறது தெரியாது. அந்த RK Chowdhury அன்றும் உறுப்பினராக இருந்தாராங்கிறது தெரியல. ஆனா அன்றைக்கு இருந்தா கூட அன்று பேசாம இன்று பேசுவதில் ஒன்றும் பிழை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
யோகி ஆதித்யநாத் தமிழ்லயே ட்வீட் போட்டிருக்கிறாரு, தமிழர்களுடைய மரபுக்கு எதிராக இப்படி எல்லாம் பண்ணலாமா அப்படின்னு. தன்னுடைய சொந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினரோடு அவர் உரையாட வேண்டும் என்றால் அவருடைய மாநிலத்தில் பேசும் மொழியாக இருக்கும் ஹிந்தியில பேசியிருக்கலாம். ஆனா அவர் தமிழர்களோட அந்த செய்தியை கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல ட்வீட் போடுறாரு. தமிழர்களுடைய மரபுக்கு எதிராக India கூட்டணி செயல்படுகிறதுன்ற மாதிரியான வாதங்கள் எல்லாம் முன்வைக்கப்படுது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது தமிழர்களுடைய மரபுகளை, தமிழர்களுடைய பாரம்பரியத்தை, தமிழர்களுடைய பண்பாட்டை India கூட்டணியில் இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். அவங்க மரியாதையே கொடுக்கறது இல்லை, இந்திய மரபுகளுக்கு மரியாதையே கொடுக்கறது இல்லை, தமிழர்களுடைய மரபுக்கு மரியாதையே கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி அறியாதவர்களாக அறியாமையில் இருக்கிறார்கள் அப்படின்னு அவரு சொல்றாரு. ரைட்டு, தமிழ்ல வேற போட்டிருக்கிறாருன்னு சொல்றீங்க. இந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர வேண்டிய 3 பீனல் கோட்ஸும் தமிழ்ல பெயர் சூட்டப்பட்டு வந்திருக்குதா அப்படின்னு அவர் சக தோழர்கள்ட்ட அவர் கேட்டாருன்னா கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும். சரி, அதை விட்டுருவோம். தமிழ்ல சொல்லியிருந்தாலும் சரி, ஹிந்தியில சொல்லியிருந்தாலும் சரி, இங்கிலீஷ்ல சொல்லியிருந்தாலும் சரி, அந்த பண்பாடு வந்து தமிழர்களுடைய பண்பாடா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ம்.
அது போக மன்னர்களோடு தொடர்புடையது அப்படின்னு தான் அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு.
ம்.
RK Chowdhury சொல்றாரு. அதுக்கப்புறம் அதை ஆதரித்து பேசியவர்களும் சொல்றாங்க. எல்லாருமே மன்னராட்சிக்கும் மக்களாட்சிக்கும் இடையில உங்களுக்கு வேறுபாடு தெரியாதா அப்படின்னு கேக்குறாங்க. மன்னராட்சியின் போது மன்னருடைய ஆட்சிக்கு வந்து ஒரு பொருள் இருக்கு.
ம்.
இறைவனின் பிரதிநிதியாக இங்கு அவர் ஆட்சி செய்கிறார் அப்படின்னு. பின்னால அது இறைவனின் பிரதிநிதியாக மன்னர்ங்கிறது மாதிரி இறைவனுக்கும் மன்னருக்கும் இடையில வந்து இறைவனின் பிரதிநிதிகளாக சிலர் வந்து சேர்ந்து அதற்கு பிறகு நேரடியாக இறைவனின் பிரதிநிதியே இறைவனே மன்னன் தான் அப்படின்னு ஆகி நிறைய வரலாற்றுல மாற்றங்கள் இருக்குங்கிறது வேறு விஷயம்.
ம். ம்.
ஆனா இந்த இந்திய மன்னர்கள் மன்னராட்சி காலத்துல இந்திய மன்னர்களிடத்துல சில சடங்குகள் இருந்தனங்கிறத கவனிக்கணும். அந்த சடங்குகள்ல முக்கியமாக 5 பொருட்களை சொல்றாங்க. அது வந்து சிம்மாசனம், அரசனுடைய சிம்மாசனம், அரசனுடைய கிரீடம், அரசனுக்கு வீசப்படுகின்ற சாமரம், அப்புறம் வெண்கொற்ற குடை, அதுக்கப்புறம் செங்கோல் அப்படின்னு 5 விஷயங்களை சொல்றாங்க.
ம். ம்.
அதுல செங்கோல் வந்து இறைவனிடமிருந்து மக்களை ஆள்வதற்காக, இறைவனின் பெயரால் மக்களை ஆள்வதற்காக அரசனுக்கு கிடைக்கின்ற தெய்வீக உரிமை அப்படின்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கு.
ம்.
அது நாம வந்து அது அறம் சார்ந்தது, நியாயம் சார்ந்தது, நீதி சார்ந்ததுன்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அதன்படி நீதிக்குன்னு சொல்றாங்க. 2 ஏரியாவையும் பார்க்கலாம். தெய்வீக உரிமைங்கிறத டோட்டலி யாரும் ஏற்க, யாருன்னா அரசமைப்பு சட்டம் வந்ததற்கு பிறகு தெய்வீக உரிமையோடு ஒருவர் ஆள்கிறார்னு சொல்வதை யாரும் ஏற்பது இல்லை. அந்த ஆட்சி
இந்த நேம் ஆஃப் காட்னு ஓத் எடுத்துக்கிறாங்களே சார், அப்போ வந்து தெய்வீக உரிமையோடுன்றத பிரகடனம் பண்ணிக்கிற முடியாதா?
இன் the name of காட்னு சொல்றது தெய்வீக உரிமை இல்லை. அந்த நான் வந்து கடவுளின் பெயரால, கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில, கடவுளுக்கு பயந்து மக்கள் எனக்கு கொடுத்த இந்த அதிகாரத்தை, இந்த பணியை செய்வேன்னு சொல்லி எடுத்துக்கொள்வதாகத்தான் பொருள்.
ம்.
இறைவனின் பிரதிநிதியாக இங்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதாக பொருள் இருக்கிற மாதிரி நான் நினைக்கல.
ஓகே.
அவர்களுக்கு வந்து துணை தேவைப்படுகிறது. மக்கள் கொடுத்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு ஒரு துணை தேவைப்படுகிறது.
ம். ம்.
அவர்கள் சட்டத்திற்கு பயப்படுறேன், மக்களுக்கு பயப்படுறேன்னு சொல்லிட்டு போகலாம், அல்லது என்னுடைய மனசாட்சிக்கு பயப்படுறேன்னு சொல்லிட்டு போகலாம். அவங்க இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க போல இருக்குது.
ம்.
அதனால அவங்க வந்து இறைவனுக்கு பயப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுதிமொழியை எடுத்துக்கிறாங்க. இதுல அந்த சடங்குகள்ல இன்னொரு முக்கியமான செய்தியும் சொல்றாங்கல்ல, என்னை யாரும் தண்டிக்க முடியாது, என்னை யாரும் தண்டிக்க முடியாது, என்னை யாரும் தண்டிக்க முடியாது அப்படின்னு 3 தடவை சொல்லணுமா அவரு.
ம். ம்.
அதாவது கிட்டத்தட்ட அவர் தான் எல்லாம், அவருக்கு மிஞ்சியது எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லணுமா. அந்த இடத்துலதான் இன்னொரு செங்கோல் வருது, இன்னொரு தடி வருகிறது.
ம்.
அது தர்மத்தின் தடி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அந்த தர்மத்தின் தடியால இந்த கிரீடத்துல தட்டுவாங்களாம் அந்த ராஜகுரு அல்லது அந்த இறைவனின் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள்.
ஓ.
அதாவது தர்மம் வந்து தண்டனை வழங்கும் நீ தவறிழைத்தால், அதாவது வகுக்கப்பட்ட தர்மங்களை நீ நிறைவேற்றவில்லை என்றால் தர்மம் உன்னை தண்டிக்கும் அப்படின்னு ஒரு இறுதி சட்டம் மாதிரி அவங்க ஒன்றை சொல்வார்கள்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க.
அதுல அந்த வகுக்கப்பட்ட தர்மம் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு கிளாரிட்டிக்காக கேட்கிறேன் சார். இப்ப வகுக்கப்பட்ட தர்மம் அப்படின்னா அந்த காலத்துல மனு தர்மமோ அல்லது வந்து சனாதனமோ ஏதோ ஒன்று அவ்வப்போது பின்பற்றப்பட்டிருக்கிறது. ஏன் பௌத்த மதம் பின்பற்றப்பட்டிருக்கிறது, ஏதோ ஒரு மரபு பின்பற்றப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு வந்து அந்த தர்மம் அப்படின்றது அரசமைப்பு சட்டம் காட்டுகின்ற தர்மம் அப்படின்னு நம்ம ஏன் இன்டர்பிரட் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லிபரலா ஒரு சிலர் கேள்வி எழுப்புறாங்க.
அரசமைப்பு சட்டம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுது. அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதற்கு முன்னால், அதை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் இருந்த அனைத்து சட்ட நடைமுறைகளும் செல்லாது அப்படின்னு அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு ரொம்ப தெளிவாக சொல்லுது.
ம்.
அதனால பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்தையும் நிராகரிச்சுட்டு தான் இது புதிய குழந்தையாக, புதிய சட்டமாக இது உருவாகி இருக்குது. அதாவது இதை நேரு சொன்னா தானே பகுத்தறிவாளர் சொன்னதாக சொல்லுவீங்க.
ம்.
மாபெரும் உயரத்துல யூனிட்டி ஸ்டாச்சுவாக இருக்கிற பட்டேலே சொல்லியிருக்காரு, திருவிதாங்கூர் வந்து பத்மநாப சுவாமியின் ராஜ்யமான திருவிதாங்கூரை நாங்க வந்து India வோடு எப்படி இணைப்போம், இந்திய ஆளுகைக்கு எப்படி கடவுளின் ராஜ்யம் வரும் அப்படின்னு ஆர்கியூ பண்ணியிருக்கிறாங்க. அப்ப பட்டேல் கேட்டிருக்கிறாரு அதுக்கு பதிலாக, இதுவும் ஒரு கட்டுரையில குறிப்பிடப்பட்டதுதான்.
ஆ.
பட்டேல் கேட்டிருக்கிறதாக அந்த செய்தி என்னன்னா, ஆங்கிலேயருக்கு அடிமையாக எப்படி பத்மநாபசாமி இருந்தாரு, அதை ஆங்கிலேயருக்கு அடிமையாக்குனது யாரு அப்படின்னு பட்டேல் கேட்டதாக அந்த கட்டுரை ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இது வந்து நேரு வந்து அவுட்ரைட்டா ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
ஏன்னா இந்த எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிதான் பல்வேறு பரிசு பொருட்கள் அவரை நோக்கி வரும்போது அவர் அதை பெற்ற அனைத்துலையும் இந்த செங்கோலையும் அவர் வந்து அருங்காட்சியகத்துக்கு கொண்டு வைக்கிறார். எல்லாமே மிகச் சரியான நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கிருந்து அது மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வந்ததுதான் சிக்கலானதாக மாறி இருக்கு. அதுதான் இப்போது பேசுபொருளாகவும் வந்து நிற்குது.
ஓகே. இப்ப இத வந்து ஏன் சார் நம்ம வந்து ஒரு மதத்தின்பால் வருவதாக நம்ம ஏன் கற்பனை பண்ணி, இப்ப வந்து சமண இலக்கியத்துல கூட அருகதேவனுக்கு கூட வெண்கொற்ற குடையும் பொங்கு சாமரமும் செங்கோலும் இருப்பதாக எல்லாம் பாடல்கள் வருது. அப்ப இது வந்து ஒரு பொதுவான மரபாக இருந்தது. அன்றைக்கு இறைவனின் பிரதிநிதித்துவம் இன்றைக்கு வந்து அதே இறைவனின் பிரதிநிதியா ஒரு பிரதமர் ஏன் இருக்கக்கூடாதுன்னு தான் பிரதமரே கேட்கிறாரு. கடவுள் என்னை வழி அனுப்பி இருக்கிறாரு அப்படின்ற இடத்துல இருந்து அவர் வந்து அதை எல்லாத்தையும் ஜஸ்டிஃபை பண்ண முற்படுறாரா?
கடவுளால் அனுப்பப்பட்டவராக ஒரு மனிதர் இருக்கலாம், அவரே அந்த நாட்டின் அதிபராகவும் இருக்கலாம், பிரதமராகவும் இருக்கலாம். அது யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவருக்கு அந்த இடத்துல பிரதமராகவோ அதிபராகவோ இருக்கக்கூடிய அதிகாரத்தை இந்த செங்கோல் வழங்கவில்லை. அதாவது மதுரையில வந்து மீனாட்சி தேவி இறை கடவுள் தானே, மீனாட்சி தேவி வந்து செங்கோலை வந்து மன்னரிடம் கொடுக்கிறாள் அப்படின்னு தான் படம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆமா. ம்.
அதாவது இறைவன் தான் வந்து அதற்கான அதிகாரத்தை மன்னருக்கு கொடுக்கிறார் அப்படிங்கிற பொருள்ல தான் அது வருது.
ம்.
அப்படி வந்து இங்க வந்து செங்கோலில் இருந்து இங்க இருக்கக்கூடிய பிரதமர்களுக்கோ அதிபர்களுக்கோ குடியரசுத் தலைவர்களுக்கோ அதிகாரம் வருவதில்லை. அவர்களுடைய அதிகாரம் மக்களின் வாக்குச்சீட்டுகளில் இருந்து வருகிறது. அவர்களுடைய அதிகாரம் மக்கள் வாக்களிக்கும் வாக்குப்பதிவு எந்திரங்களிடமிருந்து வருகிறது. யாரோ கொடுக்கின்ற செங்கோலிடமிருந்து வரவில்லை அப்படிங்கிறது தான் அதுல இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தை விட்டுட்டு புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு வரும்போது பழைய மரபுகளையும் பழைய விதிகளையும் தள்ளி வச்சுட்டு புதிய மரபுகளுக்குள்ளும் புதிய விதிகளுக்குள்ளும் போவதற்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படின்றது அந்த தொடக்க விழா பூஜைகள்ல இருந்தே தெரிஞ்சது.
அது இன்றைக்கு புதிது, ஆனா அது பலதினும் பழையது இல்லையா சார்?
அதனுடைய ஆமா, அதாவது அந்த சடங்குகள் வந்து பழமையிலும் பழமை வாய்ந்தவை தான். ஆனா கட்டிடம் புதிது.
ம்.
கட்டிடம் தான், அதாவது பேசிக் ஸ்ட்ரக்சரை மாத்தல அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்க. நான் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை சுத்தி பேச போனா நிறைய பேசிட்டே இருக்கலாம்.
ம்.
பேசிக் ஸ்ட்ரக்சரை மாத்தலைன்னு நம்ம வந்து அப்படி சொன்ன உடனே நம்ம காதுல என்ன கேட்குது? பேசிக் ஸ்ட்ரக்சர்ங்கிற சொற்களை கேட்ட உடனேன்னா அந்த அடிப்படை அம்சங்கள் இருக்குது இல்ல, அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை டாக்டரைன் அப்படின்னு நீதிமன்றம் சொன்னது நமக்கு நினைவுக்கு வருது.
பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரைன்
அவங்க பேசிக் ஸ்ட்ரக்சர்னு அதை வச்சு கிண்டல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
என்ன சொல்றாங்கன்னா, பைகேமரல் செட்டப்பை நாங்க மாத்தல அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ராஜ்யசபா இருக்கு, மாநிலங்களவை இருக்கு, மக்களவை இருக்கு, இரண்டு அவைகளும் இருக்கின்றன. இரண்டு அவைகளுக்கும் புதிய கட்டிடத்துக்குள்ள அவைகளும் இருக்கின்றன, ரூம்களும் இருக்கு, ஏராளமான இருக்கைகளும் இருக்கு. அதனால நாங்க வந்து எதையும் மாற்றவில்லை, கட்டடத்தை மட்டும்தான் பழசுக்கு பதிலாக புதுசா போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதுல செங்கோலை கொண்டு வந்து வச்சது அப்போதே சர்ச்சையாச்சு. ஆனா இப்போ அது அதை விட இப்போ இன்னும் பாப்புலராக வேறு மாநிலங்கள்ல இருந்தும் அதற்கான குரல்கள் எழும்ப தொடங்கி இருக்கின்றன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அதற்கு பின்னால நிறைய கதைகள் சொன்னாங்கல்ல, அது வந்து நேருவிடம் கொடுத்தது யாரு, அது நேருவிடம் அதை கொடுக்கும் போது அதனுடைய சிம்பலிசம் என்ன அப்படின்னு எல்லாம் மவுண்ட் பேட்டனிடமிருந்து பிரிட்டனிடமிருந்து அதிகாரத்தை மாற்றுவதற்கு ஒரு அடையாளமாக இதை மவுண்ட் பேட்டனிடம் கொடுத்து அவர் வந்து நேருவிடம் கொடுத்தார் அப்படின்னு எல்லாம் ஒரு கதை சொன்னாங்கல்ல.
ம்.
அது எதற்கும் ஆதாரம் இல்லை என்று அந்த அந்த சர்ச்சைகள் வந்த காலத்திலேயே பலர் வந்து சொல்லிட்டாங்க. குறிப்பாக ராஜாஜியினுடைய பெயரும் அதுல அடிபட்டதுனால ராஜாஜியினுடைய பயோகிராபி எழுதின காந்தியினுடைய பேரன் ராஜ்மோகன் காந்தி அதை பற்றி எந்த குறிப்புகளும் ராஜாஜி வாழ்க்கையில இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இங்கிருந்து ஸ்பெஷல் பிளைட் எடுத்துட்டு போய் கொடுத்தாங்கன்னு சொல்றதையும் ஹிந்து ராம் வந்து உடனடியாக அவர்களுடைய அந்த நாட்களில் இருந்த ஹிந்து செய்தித்தாள்களின் செய்திகளின் அடிப்படையில அப்பவே மறுத்தாரு. ட்ரெயின்ல தான் போனாங்க, அவங்க போய் கொடுத்திருக்கலாம், நான் நேரு எல்லாவற்றையும் போல இதையும் வாங்கி அருங்காட்சியகத்துக்கு அனுப்பிட்டாரு, அதை தாண்டி இவர்கள் சொல்லக்கூடிய எந்த விஷயத்திலையும் எந்த ஆதாரமும் கிடையாது அப்படின்னு ராம் வந்து அன்றே மறுத்திருந்தார்.
ம்.
இப்படி சாதாரணமான வேறு அடையாளங்களை கொண்டிருக்கின்ற, வேறு குறியீடுகளை கொண்டிருக்கின்ற, வேறு உட்பொருளை கொண்டிருக்கின்ற பல்வேறு விஷயங்களை கையில எடுத்து அதற்கு ஒரு புனிதம் கற்பித்து இறைவனோடு சேர்த்து அதை பிணைத்து மக்களை வந்து ஒரு புதிய கதையாடலுக்கு தயார்படுத்தி இறைவனின் ஆசி பெற்ற அப்படின்னு சொல்வதற்கு செய்கிறார்கள் அப்படின்னு தான் இதை பார்த்தா புரியுது.
ம். இது இது எதற்காக இதை பிடிச்சு இவ்வளவு கிரிப்பா இதை பிடிச்சு தொங்கணும் சார்? இது வந்து ஒரு மரபா சிலர் ஏத்துக்கிட செய்யறாங்க, சிலர் மறுக்கிறாங்க. ஒரு டிஸ்பியூட்டட் அஃபேரை வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் தான் அதிகாரத்தை கொடுக்குறாங்கன்னு தான் ஓட்டு கேட்டும் வந்தாரு. அதுக்கப்புறம் திரும்ப இப்ப ஆட்சி அமைச்சிருக்கிறாரு, மக்களுக்கு நன்றி சொல்லி தான் திரும்பவும் வெளியே வர்றாரு. அப்போ எதற்காக இதன் மூலமா இவங்க என்ன சிம்பலைஸ் பண்ண விரும்புறாங்க சார்?
அரசமைப்பு சட்டத்தை விட இறைவனாக பார்த்து எங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்னு சொல்ல விரும்புறாங்கன்னு தான் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. ஏன்னா இது அரசமைப்பு சட்டத்தை தான் அந்த இடத்துல வைக்க சொல்றாங்க.
ஆமா.
அந்த அதாவது செங்கோலை எடுத்துட்டு அருங்காட்சியகத்துல கொண்டு வச்சுட்டு அந்த இடத்துல அரசமைப்பு சட்டத்தினுடைய நகலை வைங்கன்னு RK Chowdhury கேட்கிறாரு. இவங்க அந்த அரசமைப்பு சட்டம்ங்கிறது அவர்களுக்கு ஏதோ ஒரு நெருடலை கொடுக்குது அப்படின்னு தான் தொடர்ந்து பாக்குறோம். அவர் பதவி ஏற்கும் போது அரசமைப்பு சட்டத்தை காட்டிக்கொண்டு அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் பதவி ஏற்கிறதையும், அல்லது பிரதமர் அண்டு உள்துறை அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினராக ரெண்டு பேரும் பதவி ஏற்கும் போது அவர்களை நோக்கி அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுங்கள், நாங்க காப்பாற்றுவோம், நீங்க உங்க இஷ்டத்துக்கு மன்னர்களை போல நடக்க முடியாது அப்படிங்கிற செய்தியை சொல்லும் விதமாக அவர்களை நோக்கி அரசமைப்பு சட்டத்தை காட்டியதும் ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு வந்து ரொம்ப எரிச்சல் ஊட்டுகிறது அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். அதனால
எரிச்சலூற்ற அந்த புத்தகத்தை ஏன் சார் இவர் வந்து என்டிஏ மீட்டிங்ல வந்து அப்படி கையில் எடுத்து தலையில் முட்டி கொண்டு போய் என்டிஏ மீட்டிங்ல கலந்துக்கணும்?
அதற்கு முன்னால பிரச்சாரத்தின் போதே அது ஒரு நெருக்கடியை கொடுத்துடுச்சு இல்ல. அப்பவே அம்பேத்கர் நினைச்சாலும் இதை எதுவும் மாற்ற முடியாது, அரசமைப்பு சட்டத்தை மாற்ற முடியாதுன்னு சொன்னாரு. ஆனா அந்த அந்த சொற்களுக்கெல்லாம் பின்னால அந்த 370 இடங்கள் அப்படின்னு ஒரு இலக்கு இருந்தது இல்ல, 2/3 மெஜாரிட்டி, 3/2 பங்கு பெரும்பான்மை இருந்தால் அரசமைப்பு சட்டத்தை திருத்தி இந்து ராஷ்டிரம் என்று அறிவிப்பது வரைக்கும் மதச்சார்பின்மை உள்ளிட்ட பேசிக் ஸ்ட்ரக்சரை சிதைத்து புதிய ஸ்ட்ரக்சரை உருவாக்குவதற்கான முயற்சிகள் வரைக்கும் போயிருக்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அவர்களுடைய சில நண்பர்களுடைய கூற்றுகளின்படி, நீங்களும் நானும் கற்பனை பண்ணி அந்த விஷயத்த பேசல, அவர்களே சொன்னாங்க எதுக்கு இவ்வளவு கேட்கிறோம்னா அரசமைப்பு சட்டத்தை மாத்திரலாம், இந்து ராஷ்டிரத்தை உருவாக்கி விடலாம் அப்படின்னு பேசினாங்க. சாதாரண நபர்கள் இல்லை, அவங்களும் மாநில முதலமைச்சர்களாக இருக்கிறவர்களே கூட அதையெல்லாம் பேசியிருக்கிறாங்க. அதனால யாரோ முன்பின் தெரியாதவர் யாரோ ஒருத்தர் சொன்னதை எடுத்து நீங்க பேசாதீங்க அப்படின்னு நமக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. முக்கியமானவர்களே அதை பற்றி பேசியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில பார்க்கும்போது அவங்களுக்கு அதை மாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறதும் அதை பார்க்கும் போதெல்லாம் உணர்வு வரும். 10 ஆண்டு காலம் செய்த உழைப்பு வந்து ஒரு தடை உருவாக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஃப்ளோ வந்து நின்று போயிருக்கிறது. அதனால வரக்கூடிய உணர்வு தான் அரசமைப்பு சட்ட புத்தகத்தை பார்த்தால் அதை யாராவது பேசினால் அவர்களுக்கு வந்து ஒரு மனத்தடை உருவாவதற்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்ப எதிர்குரல் வந்து செங்கோலுக்கு மட்டுமல்ல, இவர்களுடைய ஆட்சியின் தொடக்கத்திலேயே இந்த நாடாளுமன்றத்துல எழுப்பப்படுற முதல் பிரச்சனை வந்து நீட் விவகாரமா தான் மாறி இருக்கு சார். நீட் விவகாரம் குறித்து இன்றைக்கு ராகுல் காந்தி வந்து எழுந்து உரத்த குரல்ல நம்ம நீட்டு குறித்து மக்களுக்கு உறுதிப்பாட்டை தெரிவிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு, நீங்களும் நானும் சேர்ந்து நம்ம மக்களுக்கு நம்பிக்கை அளிக்க வேண்டிய காலம்னு நினைக்கிறேன், இது குறித்து நம்ம விரிவா விவாதிக்கணும்னு சொன்ன போது அதை ஏத்துக்கிட மறுக்கிறாங்க. அப்புறம் எதிர்கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஒருமித்த குரல்ல அதை கோரிக்கை வச்ச போது அவை ஒத்திவைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் திரும்ப கன்வீன் பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது நாடாளுமன்றத்துல இன்று ஒலித்த அதே சமயத்துல நீட்டுக்கான விதிவிலக்கு கோரி Tamilnadu க்கு விலக்களியுங்கள் அப்படின்னு அத ஒரு கோரிக்கையோட ஒரு தனி தீர்மானம் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்வைத்த தனி தீர்மானம் Tamilnadu சட்டப்பேரவையிலேயே நிறைவேறி இருக்குது, நாடாளுமன்றத்திலேயே நிறைவேறி இருக்குது.
எஸ்.
நம்ம முதல்ல பேசிய செங்கோலும் Tamilnadu டில் எழுந்த குரல் இப்போது அகில இந்திய அளவுல ஒலிக்கிறது. நீட் தொடர்பான குரல்களும் இங்கு தொடங்கியது, இப்போது பல மாநிலங்கள்ல நடக்குது.
ம். ம்.
அடிப்படையில அந்த முறைகேடுகள் தொடர்பான விசாரணை, அதனால ஏற்கனவே நடந்த தேர்வை ரத்து செய்தல் அல்லது தேர்வு நடத்தும் முறைகளே வந்து சிக்கலானதாக இருக்கு.
ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்வு அப்படின்னு தொடங்கிய பிரச்சனைகள் வந்து ஒரு விதமான முறைகேடுகளுக்கு பயன்படும் விதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதை சீரியஸாக பார்க்கிறது இல்லை, அல்லது இந்த மாதிரி விஷயங்களை ஊக்குவிக்கிறதுக்காகத்தான் அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை, அந்த மாதிரி ஒரு தேர்வை வடிவமைத்திருக்கிறார்களா அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பும் விதமாக அந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
ம். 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 ம்.
அந்த அடிப்படையில தான் இப்போது நடக்கக்கூடிய விஷயங்களையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ராகுல் காந்தி நீட் தொடர்பாக ஏற்கனவே வேறு விதமாக பேச பேச தொடங்கிட்டார்.
ம்.
வேறு விதமாகனா அரசு எப்படி செயல்படுத்தி இருக்கிறதோ அதற்கு மாறுபட்ட வழியில அதை செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ப்ரொபோசலை ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே சொல்லிட்டாரு. விரும்பும் மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், விரும்பாத மாநிலங்களுக்கு விலக்களித்து விடுங்கள் அப்படின்ற ஒரு ப்ரொபோசலை கூட்டாட்சி அடிப்படையில, கூட்டாட்சி உணர்வுகளின் அடிப்படையில அவர் முன் வச்சுட்டாரு.
ம். ம்.
இப்ப 2024 தேர்தலின் போதும் அதை மீண்டும் அவங்களுடைய கோட்பாடாகவே, வாக்குறுதியாகவே அதை வந்து மக்களிடத்துல கொண்டு சென்றார். அதற்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது இந்த முறைகேடுகள் வந்து அதனுடைய கொதிநிலையாக மாறி இருக்குது.
அந்த கொதிநிலையை தான் பல்வேறு இடங்கள்ல நடக்கக்கூடிய போராட்டங்கள் மூலமாக பார்க்க முடியுது. இப்போ நாம் இதை தீர்க்க வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படிங்கிற சொல் வந்து, நாம் அப்படிங்கிற சொல் வந்து ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப உறுத்துதா அப்படிங்கிற கேள்வியும் அதுல வருது. எதிர்கட்சி உறுப்பினர்களும் சேர்ந்துதான் ஜனநாயகம் அப்படிங்கிற கோட்பாடு எல்லாம் மன்னர் ஆட்சியில கிடையாது. இல்ல, மன்னர் ஆட்சியில கிடையாது.
ஆமா.
நீங்க ஒவ்வொரு பேசு பொருளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாகவே வருது பாருங்க. நீங்க அதனால ஷேடோ பிரைம் மினிஸ்டர்னு சொன்னா ஈவன் இங்க இருக்கக்கூடிய சென்னையில இருக்கக்கூடிய விவாதங்களுக்கு வரக்கூடிய நண்பர்கள் கூட கோவப்படுறாங்க. பிரைம் மினிஸ்டரா, ஷேடோ பிரைம் மினிஸ்டர்னு கூட அவரை சொல்லுவீங்களா அப்படின்னு கோவப்படுறாங்க.
ம்ஹும். ம். ம்.
நாம பின்பற்றுகின்ற நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நாம் எங்கிருந்து பெற்றிருக்கிறோமோ அவர்கள் வச்சிருக்கிற நடைமுறையில எதிர்கட்சி தலைவர்ங்கிறவரு நிழல் பிரதமர் அப்படின்னு இங்கிலாந்து சொல்லுது.
ம்.
அதை கோட் பண்ண கூட விட மாட்டேங்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு நெருடலாக இருக்கு. ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர்னு ஒரு சொல் வந்து அவரோட சேர்ந்து வருவதை ஏற்க முடியல. நிழல் பிரதமர்னு தான் சொல்றோம், உண்மையான பிரதமர்னு சொல்லல. ஆனா அதை அப்படி சொல்வதை கூட ஏற்க முடியல அவங்களால. அதே மாதிரியான ஒரு உணர்வு அவர் நீட் தொடர்பாக பேசும் போதும் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. அவங்க வந்து தீர்வு காண விரும்பவில்லை. ஏதோ வந்து ரீ எக்ஸாம் அல்லது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு மறு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நீட்டை கடந்து விட்டோம் என்றால், இன்றைய கியூட்டை கலந்து விட்டோம் என்றால், இன்றைய பிற தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகளை கடந்து விட்டோம் என்றால் அடுத்த வாரத்துல இந்த முறைகேடுகள் இல்லாம ஸ்ட்ரக்சரல்லி கரெக்டா அந்த வேலையை செய்து முடிச்சிடலாம்னு ஒரு வேளை நினைக்கலாம்.
ம். ம்.
ஆனா நீட்டு தேர்வே சாதாரண மக்களுக்கு எதிரான ஒரு முறைகேடு தான் அப்படிங்கிற கோரிக்கை Tamilnadu டில் இருந்து அதுவும் பிற மாநிலங்களுக்கு பரவி கொண்டுதான் இருக்கிறது. அந்த சிந்தனையும் பரவி கொண்டுதான் இருக்கிறது. அதனால கூட்டாட்சி முறையில விரும்பியவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், விரும்பிய மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், அல்லது மற்றவர்கள் விலக்கு பெற்றுக் கொள்ளட்டும்னு பிளெக்சிபிள் ஆகிறது தான் பிராக்டிக்கலான தீர்வு அப்படின்னு நினைக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், இந்த பிளெக்சிபிலிட்டி அப்படின்றது சாத்தியப்படுகிறதா அப்படின்னு. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.